நம்ம தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தள் மலர். இதை வந்து கண்வலி கிழங்கு அப்படின்னும் சொல்லுவாங்க, கார்த்திகை பூ அப்படின்னும் சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடு போகும்போது தேனிக்கு போகிற வழியிலலாம் பார்த்தா நிறைய இடத்துல சாகுபடி பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் இது என்னடா பூ வித்தியாசமாக இருக்குது, தலையில் வைக்கிற பூவாக இருக்குமா, என்ன காய்கறியாக இருக்குமான்ட்டு சின்ன வயசில் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் பஸ்ஸில் போகும்போது தூரமாக பார்க்கும்போது பார்க்கறக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நம்ம உத்து பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து கண் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை வந்து கண் வலி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது செடி, பூ, காய், அதோட கிழங்கு எல்லாமே வந்து பயங்கர விஷத்தன்மை கொண்டது. இதோட விதைகளில் ஏதோ வந்து கேன்சருக்கு மருந்து தயாரிக்கிறாங்களாமா, அதுவும் ஃபாரினில். அதுக்காகத்தான் நிறைய விவசாயிகள் வந்து இதை வந்து விவசாயம் பண்ணுறாங்க. நிறைய இடங்கள்ல வேலிகளில் இந்த பூக்களும் செடிகளும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பக்கத்தில் போகிறதே இல்லை. ஒரு தடவை வீட்டில் கொண்டு வந்து கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டே நாளில் பிடுங்கி திரும்பி தூர போட்டுட்டேன். ஏன்னா இது பயங்கர விஷத்தன்மை, நம்ம குழந்தைங்க யாராவது எடுத்துருவாங்களோ அப்படின்ட்டு ஒரு. நம்ம தமிழ்நாட்டின் மாநில மலரான செங்காந்தள் மலர். இதை வந்து கண்வலி கிழங்கு அப்படின்னும் சொல்லுவாங்க, கார்த்திகை பூ அப்படின்னும் சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடு போகும்போது தேனிக்கு போகிற வழியிலலாம் பார்த்தா நிறைய இடத்துல சாகுபடி பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் இது என்னடா பூ வித்தியாசமாக இருக்குது, தலையில் வைக்கிற பூவாக இருக்குமா, என்ன காய்கறியாக இருக்குமான்ட்டு சின்ன வயசில் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் பஸ்ஸில் போகும்போது தூரமாக பார்க்கும்போது பார்க்கறக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதை நம்ம உத்து பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து கண் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதை வந்து கண் வலி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது செடி, பூ, காய், அதோட கிழங்கு எல்லாமே வந்து பயங்கர விஷத்தன்மை கொண்டது. இதோட விதைகளில் ஏதோ வந்து கேன்சருக்கு மருந்து தயாரிக்கிறாங்களாமா, அதுவும் ஃபாரினில். அதுக்காகத்தான் நிறைய விவசாயிகள் வந்து இதை வந்து விவசாயம் பண்ணுறாங்க. நிறைய இடங்கள்ல வேலிகளில் இந்த பூக்களும் செடிகளும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் பக்கத்தில் போகிறதே இல்லை. ஒரு தடவை வீட்டில் கொண்டு வந்து கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டே நாளில் பிடுங்கி திரும்பி தூர போட்டுட்டேன். ஏன்னா இது பயங்கர விஷத்தன்மை, நம்ம குழந்தைங்க யாராவது எடுத்துருவாங்களோ அப்படின்ட்டு ஒரு.